இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஓட்ஸ் அடை தோசை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஓட்ஸ் எடுத்து நனைய வச்சு எடுத்துருக்கேங்க. இதில் நான் நம்ம சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி, உளுந்து, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாம் நான் எடுத்து ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட எது அளவு இருக்கோ அதுக்கிட்ட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் ஒரு மணி நேரமாக நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இது காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கிறலாங்க. இப்போ இதில் நம்ம அந்த ஓட்ஸையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரே தடவையாக போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இதுலேயும் நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ நான் அதில் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் மிக்சி கழுவின தண்ணியும் சேர்த்து எடுத்துக்கிறேன். இப்போ மிக்சி கழுவின தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம எடுத்துக்கிறலாம். ஒரு காலையில் நமக்கு மாவு தோசை மாவு இல்லைன்னா இந்த மாதிரி கூட நம்ம டக்குன்னு நம்ம ரெடி பண்ணலாங்க. காலையில் ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை எடுத்துக்கிறலாங்க தைரியமாக. நான் ஏற்கனவே oats puttu, ஓட்ஸ் கஞ்சி, ஓட்ஸு சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு கஞ்சி ரெசிபியும் போட்டிருக்கேங்க. லிங்க்லாம் தாரேன், வீடியோலாம் பாருங்கள். இப்போ தோசை மாவு பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு ஒரு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு, அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு மிளகாய், பூண்டு, புளி, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு கருவேப்பிலை இலை, ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், பொடி வெங்காயம், உப்பு தேவைக்கு. இன்றைக்கி நான் பொட்டுக்கடலை போடாமல் தான் நான் அரைக்கிறேங்க. ஹோட்டலெல்லாம் நம்ம சில ஹோட்டலெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது இந்த மாதிரி தான் இருக்குங்க. பொட்டுக்கடலை அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். பொட்டுக்கடலே நமக்கு தெரியாது, வெள்ளையாக இருக்கும் சட்னி. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நம்ம அரைக்கிறோம். இதை இப்போ நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம். இந்த மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியை எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கரண்டி வச்சுருக்கேன். கரண்டி சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டும் வெடிச்சிருச்சு. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சின்ன வெங்காயம், இல்லை வத்தல், கருவேப்பிலை.
தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு காலையில் மாவு இல்லைன்னா இந்த மாதிரி நமக்கு ரெடி பண்ணலாங்க ஒரு சட்னியும் அடை தோசையும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது இருக்கட்டும், நம்ம தோசையை ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் வச்சு சூடாக்கியிருக்கேன். இப்போ அதில் நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெயோ நெய்யோ ஏதோ உங்களுடைய விருப்பம் தாங்க, ஊற்றிக்குங்க. இப்போ நம்ம தோசையை திருப்பிக்கலாம். இப்போ அடுத்து ஒரு தோசையை நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் நம்ம குட்டீஸ்களுக்கு பெரியவங்களுக்கு நம்ம நல்லா வெங்காயம் கூட நம்ம போட்டு கொடுக்கலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நறுக்கிட்டு இதில் அந்த மாவு ஈரப்பதம் இருக்கும்போது நமக்கு ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஆனியன் தோசையை கூட நம்ம ஊற்றிக்கலாம், ஊத்தாப்பம் மாதிரி கூட விருப்பப்படுறவங்க. இப்போ இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இது ஒரு செகண்ட் வேகவும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு கூட நம்ம வேக வச்சு திருப்பிக்கலாம். இப்போ நம்ம அப்படியே மூடி போட்டதை எடுத்துனாலும் எடுத்துக்கிறலாங்க. இல்லைன்னா நம்ம திருப்பி போட்டு வேகணும், நம்ம வேக விட்டுக்கலாங்க. நம்மளுடைய விருப்பம்தான். அவ்வளோதாங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். அருமையான தோசை ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ நமக்கு ஒரு அருமையான ஓட்ஸ் அடை தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு தேங்காய் சட்னி நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நம்ம விருப்பப்பட்டால் இந்த மாதிரி ஓனியன் ஊத்தாப்பமாகவும் நம்ம ஊற்றிக்கிடலாங்க. வெங்காய தோசை மாதிரி சாதாரணமாக மொறு மொறுன்னு நம்ம ஊற்றிக்கிடலாங்க. நம்மளுடைய விருப்பம் தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.